நட நட நடப்பலாம். அந்த வந்துரு பாப்பா. மூச் மூச். வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேன். இதுதான் நம்ம மாட்டு பண்ணை. பண்ணைன்னா ஒரு 15-20 மாடுலாம் கிடையாது, வெறும் 3 மாடு தான். 3 மாடுக்குள்ள 3 கண்ணுக்குட்டி தான் வச்சுருக்கிறோம். ஒரு நாட்டு மாடு வாங்கணும்னு ஆசை. இப்போதைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இல்லை, ஆனால் வாங்குவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிங்கக்குட்டி தான் வாங்கணும், அப்புறம் இன்னொன்று, அதுக்கப்புறம் இன்னொன்று. எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது. இதில் பலன் தர்றதுக்குலாம் இன்னும் ஒரு 1.5 வருஷம் ஆகும். அப்புறம் இந்த ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோம், இந்த நாட்டு மாடை பற்றி. அதாவது ஒரு விவசாய நிலத்தை 3 வருஷம் நம்ம ரசாயனம் இல்லாமல் இலைத்தழை போட்டு தயார் பண்ணுறதுக்கு பதில் நாட்டு மாடு கோமியம் அந்த சாணம் இதை வந்து நம்ம பயன்படுத்தினாவே 3 மாசத்துல வந்து நல்ல தரமான விவசாய நிலமாக மாறிடுன்னு சொல்லி பார்த்தேன். அதனால் வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு நாட்டு மாடு, ஒரே ஒரு நாட்டு மாடு மட்டும் வாங்கி விவசாயத்துக்கு பயன்படுத்துவோம். அதாவது அந்த கோமியம் சாணியெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம இந்த மாடு ஜெர்சி மாடு இந்த மாதிரிலாம் வளர்க்குறோம். இது விற்பனைக்காக தான் வளர்க்குறோம். அது வந்து நமக்கு பாலுக்காக வளர்க்கலாம் ஒரு ஐடியா. ஏன்னா இப்போ நாட்டு மாடு பால் 150 ரூபாய்க்கு மேலே நினைக்கிறேன். 100 ரூபாய் 150 ரூபாய் சரியா தெரில. அந்த அளவு மாட்டு பால் வந்து ரேட் அதிகம். இப்போ வந்து நாட்டு மாடை பராமரிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலைலாம் ஒன்றுமே இல்லை. ஒரு ஆடு எந்த அளவு பராமரிக்கிறோமோ அந்த அளவு தான் பராமரிக்கணும். இதுனா கூட சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு ஏகப்பட்ட தீனி வேணும். நாட்டு மாடுக்கு அந்த அளவு அது தீனி வந்து எதிர்பார்க்கறதில்ல. இல்லை ஒரு நாட்டு மாடை வந்து ரெடி பண்ணி வளர்க்கலான்னு ஒரு வாங்கி வளர்க்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வேறு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.